வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் இரண்டாம் தேதி கோவை, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலும், ஏப்ரல் மூன்றாம் தேதி கோவை, நீலகிரி, ஈரோடு ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை வில்லிவாக்கம் திருநகர் பகுதியில் மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட இறகுப்பந்து உள் விளையாட்டு அரங்கை திறந்து வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமையகத்திற்கு சென்றுள்ளார். தமிழகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் கல்வியறிவை உயர்த்த இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் சொத்துக்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு எட்டயபுரம் ஆட்டுச்சந்தையில் ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனை நடைபெற்றதாக வியாபாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, அவிநாசி, பெருந்துறை உட்பட மேற்கண்ட இந்த ஏழு புதிய நகராட்சிகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிட்டுள்ளது. அறுநூத்தி நாற்பது தீயணைப்பு வீரர்களுக்கு மாநில பயிற்சி மையம் மற்றும் ஆறு தற்காலிக பயிற்சி மையங்களில் வருகின்ற ஒன்றாம் தேதி முதல் பயிற்சி துவங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஏடிஎம்மில் இலவச பரிவர்த்தனை எண்ணிக்கையை தாண்டினால் மே ஒன்றாம் தேதி முதல் கூடுதலாக இரண்டு ரூபாய் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வங்கி ஏடிஎம்மில் பணம் எடுக்க கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஊசியின் மூலம் தர்பூசணி பழத்தின் நிறம், சுவையை மாற்றினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சிறப்பு தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் அருகே நேற்று கடல் சுமார் அறுபது அடிக்கு உள்வாங்கியதால் பாசி படர்ந்த பாறைகள் வெளியே தெரிந்தன. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரமாக அதிகரித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பிரதம மந்திரி சூரிய கர் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் பத்தாயிரம் மேற்கூரை சூரிய மின்சக்தி அலகுகளை நிறுவ இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை திங்கட்கிழமை எல்ஐசி அலுவலகங்கள் திறந்திருக்கும் என்று எல்ஐசி அறிவித்துள்ளது. இன்று சென்னை ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் இரவு ஏழு மணிக்கு கால்பந்து போட்டி நடக்க உள்ளதால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. கவுண்டரில் எடுத்த ரயில் டிக்கெட்டை ஆன்லைன் மூலம் ரத்து செய்யலாம் என்று ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
அமலாக்கத்துறை இதுவரை இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பணத்தை கைப்பற்றியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். மியான்மரில் நேற்றைய முன்தினம் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்நிலையில் நேற்று மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது. அடுத்தடுத்து ஏற்படும் நிலநடுக்கத்தின் காரணமாக அந்நாட்டு மக்கள் பீதியடைந்துள்ளனர். தெலுங்கு வருடப்பிறப்பையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உகாதி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஓசூரில் ஆவணமின்றி இயக்கப்பட்ட பதிமூன்று ஆம்னி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டது. பிரேசில் லெஜண்ட்ஸ், இந்தியன் லெஜண்ட்ஸ் அணிகளுக்கு இடையிலான கால்பந்து போட்டியை காண மெட்ரோவில் இலவசமாக பயணிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் தொடர்பு கொள்வதற்கு மேற்கண்ட இந்த உதவி எண்களை அயலக தமிழர் நலத்துறை அறிவித்துள்ளது. ஈரோடு கரூர் ரோட்டில் உள்ள சோலாரில் கட்டப்பட்டு வரும் புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டுமான பணிகள் வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நிறைவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மியான்மர் நிலநடுக்கம் குறித்து கவலை தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா சார்பில் உடனடியாக சிறப்பு விமானத்தில் பதினைந்து டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. சென்னையில் ஹைடெக் சிட்டி வெகு விரைவில் அமையும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவிலில் வருகின்ற ஏப்ரல் மூன்றாம் தேதி பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் காவல்துறைக்கு புதிய வாகனங்கள் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதிமூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆசியா உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி அதிகாரிகள் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். வணிக வரி அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக ஏழு புதிய வாகனங்களை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கோவை மருதமலை கோவில் குடமுழுக்கின் போது சமஸ்கிருதத்திற்கு இணையாக தமிழிலும் வேள்விகள் நடத்தப்படும் என்று இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய விஜய் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் நேரடியாக விமர்சித்து பேசியுள்ளார். ரம்ஜான் விடுமுறையை ஒட்டி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி புறநகர் ரயில் சேவை இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை வண்டலூரில் உயர்நிலை மற்றும் வன உயிரின பாதுகாப்பு நிறுவனம் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சேலம் ஏற்காட்டில் கோடை விழாவிற்காக பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட பூந்தொட்டிகளில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வகைகளில் வண்ண மலர் நாற்றுக்கள் நடும் பணியில் தோட்டக்கலைத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் வீட்டு வசதி மேம்பாட்டு வாரிய தலைவராக இளையராஜா அவர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஆத்தூர் தொகுதியில் பணி நியமன ஆணை பெற்றவர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் திண்டுக்கல்லில் உள்ள கலைஞர் மாளிகையில் நேரில் சந்தித்து பணி நியமன ஆணையை வழங்கினார். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் இருபத்தி ரெண்டு புதிய அறிவிப்புகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக ஐந்து கோடி ரூபாயும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கிராம் தங்கமும் கிடைக்கப்பட்டுள்ளது. எலைட் திட்டத்தில் பயன்பெறும் விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்திலிருந்து ஐம்பதாக உயர்ந்துள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வாழ்ந்து காட்டுவோம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டம் நூற்றி இருபது வட்டாரங்களில் ஆயிரம் கோடியில் துவங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட தட்கோ தொழிற்பேட்டைகளில் தொழில் துவங்க அரிய வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தற்போது குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் வயதை ஆறு என்று உயர்த்தி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாநகராட்சியில் பதினைந்து கோடி ரூபாயில் உபரி நிதியுடன் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வெள்ளியங்கிரி மலையேற புதிய வழிகாட்டும் நெறிமுறைகளை வனத்துறை வெளியிட்டுள்ளது. சென்னை அண்ணா சாலை மற்றும் அண்ணா நகர் பகுதியில் பைக் ரேஸில் ஈடுபட்ட முப்பத்தி ஐந்து வாகனங்கள் பறிமுதல் செய்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் விஜய் அவர்களின் தலைமையில் இன்று நடைபெற்றது. ஜூன் மாதத்தில் சென்னை புறநகர் பகுதிகளில் மினி பேருந்து சேவையை முதலமைச்சர் தொடங்கி வைப்பார் என்று போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியது. இலங்கை சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களை விடுவிக்கவும் படகுகளை மீட்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.